நீயே சரணம் நினதருளே சரணம் சரணம். நீயே சரணம் நினதருளே சரணம் சரணம். நாயேன் பல பிழை செய்து களை துணை நாடி வந்தேன். வாயே திறவாத மௌனத்திருந்து உன் மலரடிக்கு தீயே.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்தாரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தமக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணையூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்ட ஒரு திருமுருகன் வந்து இங்கு உதித்தனன் உலகம் உய்ய வெற்றிவேல் முருகனுக்கு அரகர அரகர அரோகரா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர் தமக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்டு நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சென்னல் ஊடு கயலுகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காயே புக்கிருந்து சீத்த முளை பற்றி வாங்க பிடமுளைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இன்றைய தினம் கோவிந்தசாமி அவர்களும் அவர்களுடைய இல்லத்தார்களும் ராஜேஸ்வரி அவர்களுடைய இல்லத்தார்களும் இன்றைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு கோவிலுக்கு சிறப்பாக செய்துள்ளனர். அவர்கள் குடும்பத்தார் நோய் நொடியின்றி சகல ஐஸ்வர்யங்களோட தனதானிய சம்பந்தங்களோட சுகமாக வாழ வேண்டும் என்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றோம். நீடோடி செல்வம் வாழ்வாங்கு முருகா.
வச்சுங்க, நீங்க வச்சுங்க.